சனிப்பெயர்ச்சி என்பது சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு இடம்பெயர்வதாகும். இது ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியான பலன்களை ஏற்படுத்துகிறது. மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இது அனைத்து பன்னிரண்டு ராசிகளின் வாழ்க்கையிலும் பலவிதமான மாற்றங்களை ஏற்படுத்தும். மிதுனம் ராசிக்கான சனி பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். சனி பகவான் உங்கள் பாக்கியஸ்தானத்தில் இருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாறுகிறார். இதனால் பொருளாதார நிலை மேம்படும். பத்தாவது தொழில் வீட்டில் சனி சஞ்சரிப்பதால் கடின உழைப்பின் மூலம் உயர்வு கிடைக்கும். பணிச்சுமை அதிகரித்தாலும் அதற்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கலாம். பிள்ளைகளின் முன்னேற்றத்தில் அதிக அக்கறை செலுத்துவீர்கள். பரிகாரங்கள்: சனிக்கிழமைகளில் சனி பகவானை வழிபடவும். எள்ளு மற்றும் கருப்பு வஸ்திரங்களை தானமாக வழங்கவும். ஆஞ்சநேயர் அல்லது விநாயகர் வழிபாட்டை மேற்கொள்ளவும்.